வணக்கம் தோழர்களே. ஒன்றிய அரசு 2026க்கான பட்ஜெட்டை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இல்ல nirmala sitharaman அவர்கள் 1.5 மணி நேரம் இந்த பட்ஜெட்டை வாசிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பட்ஜெட், சாமானிய மக்களை கண்டுகொள்ளாத பட்ஜெட்டு, உழவர்களை, தொழிலாளர்களை, மாணவர்களை, ஏழை எளிய மக்களை தூக்கி தூரமா வச்சுட்டு ஒரு பட்ஜெட்டை ரெடி பண்ணி இருக்கிறாங்க. தமிழ்நாடுன்ற பேரு கூட வராத ரெண்டாவது பட்ஜெட் இது. என்னங்க நடக்குது? உங்களுக்கு நல்லா தெரியுங்க. ஒன்றிய அரசு ஒரு பட்ஜெட் போட போறாங்கன்னா அதுல தமிழ்நாட்டுக்கு ஸ்வாகா பட்டநாம சாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க, அல்வா கொடுத்துட்டு போவாங்க. இது நம்ம தெரிஞ்ச ஒன்னே தான். நாம என்ன நினைச்சோம்னா 2026ல எலெக்ஷன் வரப்போகுது, இந்த எலெக்ஷனுக்காக கட்டாயமா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சலுகைகள் பண்ணலாம் அப்படின்னு நம்புனோம். எலெக்ஷன் ஆகுது மண்ணாவதுன்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா. காரணம் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, எப்படி நம்ம போய் நின்னாலும் நம்மளை அடிச்சு பத்துறதா அவங்களுடைய முதல் வேலையா இருக்கும். அதனால அவங்களுக்கு போய் எதுக்கு பணத்தை வெட்டியே செலவழிச்சுட்டு அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ. ரெண்டாவது விஷயம், நம்ம தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டோமே, கரெக்டா கால்குலேட் பண்ணி கரெக்டா நம்பர்ஸ் அடிப்படையில ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலையும் 250ல இருந்து 350 பேரை தூக்க போறோமே, அதனால நம்ம ஓரளவு சமாளிச்சிடலாம், நம்மளே போற போக்குல ஜெயிச்சிடலாங்க அப்படின்ற தெனாவட்டான்னு நமக்கு புரியலைங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு குடியரசுத் தலைவர் அவர்கள் உரையாற்றினார். குடியரசுத் தலைவர் அவர்களினுடைய உரையில ஒரு இடத்துல கூட தமிழ்நாடு என்கிற பெயரே வரல. அவ்வளவு ஒவ்வாமையும் வெறுப்பும் வன்மமும் தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு மக்களின் மீதும் ஒன்றிய அரசுக்கு இருக்கு, மோடிக்கு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பட்ஜெட்ல மாநிலங்கள் தோறும் ஏதாவது ஒரு சிறப்பு திட்டத்தை அறிவிப்பாங்க. போன ஆண்டும் தமிழ்நாடுன்னு பேர் கூட வரல, இந்த ஆண்டும் தமிழ்நாடுன்னு பேர் வராது மட்டும் இல்ல, ஒரே ஒரு இடத்துல பேர் வந்துச்சு. ஆனா அதே சமயத்துல தமிழ்நாட்டுக்கு என்று சிறப்பு திட்டங்கள் எதுவுமே இல்லை. தர வேண்டிய காசையும் கொடுக்கல, அது வேற விஷயம். அப்ப இந்த பட்ஜெட் யாருக்குங்க? 5% இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களுக்கான பட்ஜெட்டு, அவங்களுடைய தொழில் வளத்தை பாதுகாக்கக்கூடிய பட்ஜெட்டு. 2047க்கு போட்டிருக்காங்களா இப்ப பட்ஜெட்? என்னதான் 2047க்கான விஷனோட அந்த பட்ஜெட்டை தயார் பண்ணிருக்காங்களாம். 2047ல நாம தான் அமெரிக்காவை தாண்டி நிப்போமா. குடிய கஞ்சி இல்ல, உடுக்க கோவணம் இல்லைன்னு மக்கள் கதறிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லை, இங்க பிள்ளைங்க படிக்க முடியலன்னு மக்கள் துன்பத்துல இருக்கிறாங்க. இவங்களை பத்தியெல்லாம் எந்த அக்கறையும் கவலையும் இல்லாம தூக்கி ஓரங்கட்டிட்டு பெருமுதலாளிகள் பணக்காரர்களுக்கான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் வந்திருக்கு. இத்தனை முறையாவது பட்ஜெட்டை வாசிக்கிறதுக்கு முன்னாடி திருக்குறள்ல சொல்லிட்டு வாசிப்பாங்க, அல்லது புறநானூரெல்லாம் சொல்லி வாசிச்சிருக்கிறாங்க சங்கப்பாடல். இன்னைக்கு அது கூட கிடையாது, நேரா போயிட்டாங்க. என்னவா, இன்னைக்கு தைப்பூசம், புனித ரவிதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள் ஜெயந்தி, இந்த நன்னாளில் நான் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறேன்.
இதுல என்ன கூத்து தெரியுங்களா? இந்த கடவுள், பக்தி, பக்தி மார்க்கம், ஆன்மீகம் அதெல்லாம் சார்ந்து 10,000 பேருக்கு பயிற்சி கொடுக்க போறாங்களாம். அத திட்டத்துல வாச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு அறிவியலே பிடிக்காதா? பகுத்தறிவே பிடிக்காதா? நீங்க பக்தி இதெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுங்களா? நீங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கென்றும் ஒரு தனியான பண்பாடு இருக்கு, தனியான கலாச்சாரம் இருக்கு, தனியான வாழ்க்கை முறை இருக்கு, தனியான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கு. சோ இதெல்லாம் சொல்றதுன்னா அவங்களால முடியாது. ஒற்றை கலாச்சாரமா என்ன சொல்லலாம்? பண்பாடுன்ற பேர்ல நம்ம சாமியை கும்பிடுறது, நம்ம பழம்பெருமைகளை பேசுவது, இதிகாச புராணங்களை பேசுறது, புரட்டுகளை பேசுறது, இதுக்கு 10,000 பேரை திரட்டி காசு கொடுக்க போறாங்களாம். சோத்துக்கு வழி கேட்டா போகாத ஊருக்கு சொர்க்கத்துக்கு வழி காட்டுறானுங்க. இதுல பேசிக்கா எல்லா மனுஷங்களுக்கும் பாத்தீங்கன்னா வருமான வரி. நம்மளாம் வருமான வரி கட்டுற அளவுக்கு சம்பாதிக்கலாம், அது வேற. வருமான வரியில எந்த மாற்றமும் இல்லை, தனிநபர் வருமான வரியில. அப்படி என்னன்னா ஒரு ஆளு 12,75,000 வரைக்கும் சம்பாரிச்சுக்கலாம். அவர் ஒரு பைசா வரி கட்ட தேவையில்லை. இது போன முறையே சொல்லிட்டாங்க, அது இம்ப்ளிமெண்ட்டுக்கு வருது, சரிங்களா? அதனால 12.5 லட்சம் 12.75 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு வருமான வரி கிடையாது. இதுதான் ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் போய் சேரக்கூடிய திட்டம். மத்த எதுவுமே கிடையாதுங்க. தங்கம் இன்னைக்கு எவ்வளவு ஓடி போச்சு? 1.25 லட்சம் ஆகி போச்சா ஒரு பவுன் தங்கம். எங்க கல்யாணத்துக்குலாம் 6,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு இருந்தோம் 20 வருஷத்துக்கு முன்னாடி, 6,000 ரூபாய். இன்னைக்கு 1.25 லட்சம். எங்க போய் நிக்குது? இப்ப நாம என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் கொஞ்சமா தங்கத்தை சேர்த்து வாங்குவோம். தங்கத்துக்கான இறக்குமதி வரி 6% இருக்கு, குறையல. நிறைய உள்ள வந்தாதானங்க இங்க நீங்க குறைச்சிட்டீங்கன்னா தங்கம் உள்ள வரும், விலை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அதுக்கான வாய்ப்பே இல்லாம 6% இருக்கு. ரொம்ப வருஷமா 12% இருந்து போன முறை தான் நம்ம அடிச்ச ஆடு இடையில 6% குறைச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா? நம்ம அதை குறைக்க சொல்றோம். நீங்க வைரத்துக்கு 3%ன்றீங்க. தங்கம் எல்லார் வீட்லயும் வாங்குற பொருள். ஒரு சாமானிய வீட்டுல கூட ஒரு தாலியாவோ ஒரு மூக்குத்தியாவோ தங்கம் இருக்கும். அப்ப அதை வாங்க முடியாம ஆக்கி விட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சில நடுத்தர குடும்பங்கள் ஒரு 50,000 சம்பாதிக்கிற குடும்பம் ஒரு 4,000 சீட்டு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அவங்க சீட்டு போறதுக்கு பதிலா தங்க பத்திரங்களாக வாங்குறாங்க. அதாவது ஆன்லைன்ல தங்கத்தை பர்ச்சேஸ் பண்றாங்க. எப்படி? ஒரு சீட்டு போடுற மாதிரி தான் அதுவும். ஒரு வருஷத்துக்கு மாசம் மாசம் 4,000 4,000 கட்டி அதுக்கு எவ்வளவு தங்கம் வருமோ அது அவங்க அட்டையில சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க நினைச்சா தங்கமா வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா பணமா வாங்கிக்கலாம். அது தங்க பத்திரம். இதுல STTன்னு ஒரு வரியை போட்டு விட்டாங்க. இந்த STT வரினா என்னதான்? Security transaction tax. இந்த டாக்ஸ் STTன்னு சொல்லி நீங்க ஒரு முறை 4,000 கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 400 ரூபா டாக்ஸ் எடுக்கிறோம். என்னங்க கொடுமை அது?
4000 ரூபாய்க்கு 400 ரூபாயா? 100 ரூபாய்க்கு 10 ரூபாய் எடுக்கிறான். இப்ப 4000 ரூபாய்க்கு 400 ரூபாய் தானே. என்னங்க நடக்குதுங்க? இப்ப ஒத்த ரூபா கூட நம்ம சேமிச்சிடக்கூடாதுங்க. தங்கங்கன்னு முதலீடு பண்ணிடக்கூடாது, மொத்தமா சுரண்டிட்டு போயிருவாங்க. இன்னொரு பெரிய இதை சொல்லவா, ஏற்கனவே நான் முழு வீடியோவே போட்டிருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு வீடு வீடுக்கு எவ்வளவு தங்கம் இருக்குன்றத நீங்க சொல்லணும் அரசாங்கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லுவானுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இவ்வளவு நகை வச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு டாக்ஸ் கட்டுங்கன்னு சொல்லுவானுங்க அப்படின்னு சொல்லனா அதை அறிவிச்சிட்டாங்க. இந்த அம்மா அறிவிச்சிட்டாங்கங்க. அது எப்படி அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றேனே, நீங்க இனிமேல் இன்கம் டாக்ஸ் கட்ட போகும்போது எவ்வளவு நகை வச்சிருக்கீங்க, குறிப்பிட்ட அளவுக்கு நகை வேணா ஒரு 4 பவுனு, அதை தாண்டி மேல 5 பவுனோ 10 பவுனோ வச்சிருந்தீங்கன்னா அதை அதுல காட்டணும். இன்கம் டாக்ஸ்ல அதை காட்டணும், இந்த நகை இவ்வளவு வச்சிருக்கேன்னு. நம்ம ஊர்ல 50 பவுனுக்கு மேல போட்டாதான் பொண்ணே பார்க்க வருவானுங்க. நம்ம அப்படி ஒரு பழக்கத்தை உண்டாக்கிட்டோம். அப்ப 50 பவுனு வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க அங்க காட்டணும். அதுக்கு பின்னாடில அவங்க டாக்ஸ் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த பயத்தை ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இந்த அம்மா இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. இதுல வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அவங்க இங்க வந்து அசையாத சொத்துக்கள் வாங்கினாங்கன்னா, வீடோ கட்டடமோ நிலமோ ஏதோ ஒண்ணு வாங்குறாங்க அசையா சொத்து, அவங்களுக்கு வரி குறைப்பு. வெளிநாட்டுல நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க, அவங்க இங்க வந்து வீடு வாங்கினா அதுலயும் வரி குறைப்பு. தமிழ்நாடு அரசு பரவாயில்லைங்க, பொம்பளை பிள்ளைங்க பேர்ல சொத்து சுகம் வாங்கினீங்கன்னா 1% இந்த டாக்ஸ் ஃப்ரீனாங்க. என்னவா பத்திரப்பதிவுல 1% குறையா பதிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னாங்க. அப்படி கொடுக்காம வெளிநாட்டுல இருந்து வர பணக்காரங்களுக்கு இங்க கம்மியான ரேட்டுக்கு பத்திரம் பதிஞ்சு கொடுப்பாங்களாம். என்ன நடக்குதுங்க? பாதுகாப்புத்துறைக்கு 11% ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தியில 11% பாதுகாப்புத்துறை. பாதுகாப்புத்துறைனா என்ன? நான் மிஷின் கன்னு வாங்கினேன், நான் தொப்பி வாங்கினேன், புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வாங்கினேன், நான் ஏரோப்ளைன் வாங்கினேன், இந்த அது வாங்கினேன் இது வாங்கினேன், ஆயுதங்கள் அது இதுன்னு வாங்குறாங்களே, இதெல்லாம் பாதுகாப்புத்துறை கீழ வரும். இதுக்கு 11%. இந்தியாவிலே அதிக முதலீடு செய்வது பாதுகாப்புத்துறைக்கு தான். கல்விக்கு முதலீடு செய்யுங்கயா, நாடே தலை நிமிர்ந்து நிக்கும். எல்லா மாநில குழந்தைங்களுக்கும் கல்வி கொடுங்க, எல்லா மாநில குழந்தைங்களும் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை உருவாக்கி கொடுங்க. 2 கோடி வேலை தரேனாங்கல்ல, இன்னைக்கு வரையும் வாய் திறக்கல. 13 வருஷம் ஆகி போச்சு, 12 வருஷம் முடிஞ்சு போச்சு. 2 கோடி பேரு ஒரு வருஷத்துக்கு இன்ன வரைக்கும் தரல. இப்ப வருஷத்துக்கு 2 கோடினா 10 வருஷத்துக்கு 20 கோடி, 24 கோடி வேலை கொடுத்துருக்கணுமா இல்லையா? 12 வருஷத்துக்கு கொடுக்கல. சரிங்க, இப்ப பிரச்சனையா இருக்கு, மக்கள் வேலை வாய்ப்புக்காக போராடுறாங்க, வெளிநாட்டுல அத்தை கூலிக்கு போய் நிக்கிறாங்க, உள்நாட்டுல ஒரு வேலைக்கு 10,000 பேர் வந்து நின்னு அடிச்சுக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனை ஓடுது.
இதை சரி பண்ணுங்கன்றதுக்கு நம்ம எவ்வளவு கோரிக்கைகள் வச்சோம், எவ்வளவு போராட்டங்கள் நடத்தணும். ஒரு வரி இல்லைங்க. வேலை வாய்ப்பு குறித்து அக்கறையே கிடையாது. நீ பெட்டி சட்டையை தூக்கிட்டு தமிழ்நாட்டுல போய் கடை, நீ இங்க இருந்து பெட்டி சட்டையை தூக்கிட்டு போய் டெல்லியில கடை, நீ எந்த ஊருக்கு வேணாலும் நாயா பேயா அலைஞ்சு சாவு, நான் ஒன்ன கண்டுக்க மாட்டேன். அதுதான் அந்த பட்ஜெட். வேலை வாய்ப்பு குறித்து எதுவுமே இல்லை. சரி, கல்விக்காவது ஒதுக்குறீங்களான்னா கப்சிப்புன்றீங்க மேடம், கல்விக்கெல்லாம் ஒதுக்க முடியாதுன்ட்டாங்க. பெரிய பட்ஜெட் கல்விக்கு இல்லை. ஆனா நீண்ட வாசிப்பு கல்விக்கு இருந்துச்சு. 2047ல உலகமே அண்ணாந்து பாக்குற ஒரு கல்வி, நவீன கல்வி, அந்த கல்வி, இந்த கல்வி, ஏ தொழில்நுட்ப கல்வி. அவன் ஆனாவனா படிக்கட்டும், ஒரு அஞ்சாப்ப முடிக்கட்டும், அப்புறம் பத்தாப்ப முடிக்கட்டும். முதல்ல அடிப்படை கல்வியை உருவாக்குறதுக்கு என்ன திட்டமிடல் இருக்குன்னு சொல்லுங்க. எதுக்குங்க பேப்பர்ல வாய்களையே பேசிட்டு போறீங்க? கல்வி முடிஞ்சிச்சுங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கல்விக்கே 40,000 கோடி ஒதுக்குனாங்க. தமிழ்நாடு 46,000 கோடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஒதுக்கணும். நம்ம முன்னேறுவோமா, இந்த கும்பல் முன்னேறுமா சொல்லுங்க? 100 நாள் வேலை திட்டத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்களா. என்னவா, 100 நாள் வேலை திட்டத்தை காலி பண்ணிட்டானுங்க, காந்தி பேரை தூக்கிட்டானுங்க. எல்லா வேலையும் முடிச்சு 100 நாள் வேலை திட்டத்தை ஓரமா குப்பையில போட்டாச்சு. இப்ப புதுசா ஒரு திட்டத்தை கொண்டாடுறாங்க. என்னவா, நூற்பாலை இருக்கு இல்லையா, கிராமப்புற நெசவாளர்கள் இருக்காங்கல்ல, அதோட கைவினை கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் நவீன முறைப்படி பயிற்சி அளிக்க போறாங்களாம். நவீன முறையில இப்படி உப்புக்கு இல்லாத திட்டமா போடுறதா இந்த கும்பலுடைய வேலை. அதுல என்ன நவீன முறையில பயிற்சி அளிக்க போறீங்க? லோனாவது கொடுங்கடா, நான் உங்க அப்பனும் நெசவாளியா இருக்கணும்னு சொல்றீங்க, குலத்தொழிலா அது வரணும்ன்றீங்க. லோனு 3 லட்சம் கொடுக்கறதுக்கு நாங்க நாக்கு தெளி போய் கிடக்குறோம், அதுவும் நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஆனா என்ன சொல்றீங்க, நவீன தொழில்நுட்ப பயிற்சி கொடுக்க போறாங்களாம். அத காந்தி பேர்ல இந்த திட்டம் கொண்டு வந்துட்டாங்களாம். அடேங்கப்பா, நீங்க எவ்வளவு நல்லவங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. காந்தியவே போட்ட கும்பல் தானே நீங்க. நம்ம கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் பொது சுகாதாரத்துக்கும் ஒதுக்க மாட்டாங்களாம். ஆனா கல்விக்காக வெளிநாடு போறாங்கல்ல அவங்க பிள்ளைங்க, கல்வி மருத்துவத்துக்காக வெளிநாடு போறாங்கல்ல அவங்க பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் வரி குறைப்பு. கல்விக்காக யாருங்க வெளிநாடு போவா? மிடில் கிளாஸ் கொஞ்சம் கடனை உடனே வாங்கிட்டு லோயர் மிடில் கிளாஸும் கொஞ்சம் கொஞ்சம் போவாங்க. சாதாரண மக்கள் ஒரு 60-70% இருக்கிற சாதாரண மக்கள் எங்கேயுமே போக மாட்டான். அவனுக்கு இதனால பலன் கிடையாது. மருத்துவம் பார்க்க உள்ளூர்ல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கே கையை அடிச்சு நிக்கிறோம் நம்ம. நம்ம எங்க போய் வெளிநாட்டுல போய் மருத்துவம் பார்க்க போறோம் சொல்லுங்க? அப்ப பணக்காரங்களுக்கு வலிக்காம பாத்துக்கிற பட்ஜெட்டுங்க அது. விவசாயிய கடனை நீக்குனாங்களா? ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அது மாநில அரசினுடைய வேலை, எங்க வேலை இல்லைன்னு. கல்வி கடனை நீக்குனாங்களா? அது மாநில அரசு வேலை, எங்க வேலை இல்லைன்ட்டாங்க. சரிங்க, தமிழ்நாட்டுக்கு என்னதாங்க ஒதுக்குனீங்க?
எங்க ஒரு மெட்ரோ காசு, பழைய காசு வரணுமே மெட்ரோ காசு. அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய காசு இருக்கே, ஜல்ஜீவன் திட்டத்துல கொடுக்க வேண்டிய காசு இருக்கே, கல்விக்காக ஒதுக்கப்பட வேண்டிய 3500 கோடி காசு இருக்கே. இது எல்லாம் வாசிக்கப்படவே இல்லை, அதை பத்தி பேசவே இல்லை. தமிழ்நாட்டுல இவ்வளவு திட்டங்கள் கிடக்குங்க கிடப்புல, இத பேசவே இல்லைங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கு மிச்ச பணம் கொடுக்கணும், அந்த பணத்தை பத்தியே பேசலைங்க. ஏற்கனவே 10 வருஷம் ஆகி போச்சு, இன்னமும் அந்த கட்டடத்தை கூட கட்டி நம்ம முடிக்க முடியல, பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு திட்டம் சொல்லி இருக்கிறாங்க, மினரல் காரிடர்னு ஒரு திட்டம். அது என்ன மினரல் காரிடரு? கனிம வளங்கள்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒவ்வொன்று கிடைக்கும். தமிழ்நாட்டுல தென்மாநில மாவட்டங்கள் முழுக்க கட்டி சுண்ணாம்பு கிடைக்குது, படிகமா கிடைக்கிற சுண்ணாம்பு இருக்கு. அதே மாதிரி நெய்வேலியில பழுப்பு நிலக்கரி இருக்கு. அதே மாதிரி கரூர் பக்கத்துல பெல்ட் ஸ்பார்க் அப்படின்ற ஒரு கனிமம், ஒரு கனிம வளம். அதே போல இங்கிட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா குவாட்ஸ்ன்ற கனிமம். இதெல்லாம் தோண்டி எடுத்துட்டு இதை கொண்டு போறதுக்கு ரோடு வேணுமாங்க. அதனாலதான் அது மினரல் காரிடரா. ஆக வெள்ளக்காரங்காலத்துல ஒண்ணு செஞ்சாங்கல்ல, நம்ம நாட்டின் வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு ட்ரெயின் ரோடு, தார் ரோடு எல்லாம் போட்டாங்கல்ல. அதே போல ஒன்றிய அரசு தென்னிந்தியாவினுடைய வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சு அதானி அம்பானிக்கு கொடுக்கறதுக்காக இங்க வந்து என்ன காரிடர் போட போறாங்க? Mineral corridor. அது இல்லாம டங்ஸ்டன் எங்க பழனியில இன்னைக்கு உட்கார்ந்து ஓம் முருகா அரோகரான்னு சொல்லிட்டு இருக்கோமே, அந்த பழனியை சுத்தி இருக்கிற 1,00,000 ஏக்கர் எடுத்துட்டாங்க. பழனி மலையவே ஓட்ட போட போறானுங்க. அத பத்தி பேசிட்டு இருக்கானுங்க, நம்ம கண்டுக்காம உட்கார்ந்துருக்கோம். அப்ப இந்த மினரல் காரிடர் மூலமாக தமிழ்நாட்டின் வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடக்குது. அப்ப எந்த புதிய திட்டமும் இல்ல, ரயில்வே திட்டம்லாம் சுத்தமா கிடையாது, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது. குடுக்கிற காசை கூட குடுக்கல, பழைய பாக்கி கடனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க, கடங்காரங்களா உட்கார்ந்துருக்காங்க ஒன்றிய அரசு. அதை கூட நம்ம கொடுக்கல. எதுக்கு இந்த பட்ஜெட்? ஏழை பாழைங்க உழைக்கிற மக்களை தெருவுல நிறுத்திட்டு விவசாயிகளை தற்கொலை பண்ண வச்சுப்புட்டு பணக்காரங்களுக்கு சொம்படிக்கிற பட்ஜெட் எங்களுக்கு எதுக்கு சொல்லுங்க?